அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு இரவு வணக்கம். இன்றைக்கு செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி, ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. அதாவது இன்றைக்கி வந்து வடகிழக்கு பருவமழையை பற்றிய ஒரு முன்னோட்டம் ஒன்று சொல்லிடுவோம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இந்த வருஷம் கொஞ்சம் வித்தியாசமான மழையாக இருக்கும். டெல்டா விவசாயிகள் வந்து எப்படிலாம் அதை வந்து ஹேண்டில் பண்ணணும் இந்த வாட்டி சாகுபடியை அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு, அதாவது கொஞ்சம் ஏன்னா கணிக்க முடியாத அளவுக்கு வானிலை போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தென்கொரியா, வடகொரியா தாண்டி ஜப்பானில் வந்து மழை கொட்டி தீக்குது. அதாவது இன்றைக்கி அதாவது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நேத்தி ஒரு இது பார்த்தோம் டாக்குமெண்ட்ரி. அதாவது இமயமலையை தாண்டி திபெத் ஏற்கனவே அங்கே குளிர், அங்கே போயிடுச்சான் மழை. அங்கே போய் போயிடுச்சுன்னா என்ன ஆகும், சுத்தமாக வந்து அந்த என்விரான்மெண்ட்டுங்கிற அந்த சுத்தமாகவே வந்து சுற்றுச்சூழலை பாதிக்கிற மாதிரி இயற்கை வந்து பெரிய மாற்றம் அடைந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எதையுமே கரெக்டாக சொல்ல முடியாததில் இப்படி கணித்து சில விஷயங்கள் சொல்ல முடியுது. இப்போ வந்து நம்ம இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது செப்டம்பர் இருபத்தி மூணு மழை வரும் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். இப்போ வந்து அறுவடை விவசாயிகளுக்கு ஒரு வரப்பிரசாதம். புரட்டாசி முழுக்கமே மழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். அந்த மாதிரி இல்லை. இப்போ வந்து மழை ஓஞ்சிருக்குங்களா. இப்போ பதினாறாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி இன்றைக்கி ஆவணியில், ஆமாம் பதினாறாம் தேதியிலேருந்து புரட்டாசி முதல்ல புரட்டாசி ஒன்றாம் தேதியிலேருந்து வச்சுங்க, புரட்டாசி ஒன்று டு புரட்டாசி ஆறு மழை, அப்புறம் ஆறு டு பன்னெண்டு மழை இடைவெளி, அப்புறம் பன்னெண்டு டு இருபத்தி ஒன்றோ இல்லை இருபத்தி எட்டோ இன்னொரு நிகழ்வு எதிர்பார்க்க போகுது இருபத்தி ஒன்றுக்கு மேலே. அதனால் மழை இருக்கலாம். புரட்டாசி இருபத்தெட்டு வரைக்கும் மழை இருந்துச்சுன்னா தீபாவளிக்கு அடைஞ்சேன். ஏன்னா அதுக்கப்புறம் அஞ்சு நாள் தான் இருக்குது, மழை பெஞ்சிட்டே இருந்துச்சுன்னா தீபாவளி பர்ச்சேஸ் முடியாது, அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அதனால் இப்போ இருபத்தி ஒன்றோட முடிஞ்சிரும் புரட்டாசி இருபத்தி ஒன்றோட. அதுக்கப்புறம் வந்து வானிலை வந்து அப்படி இப்படிமா இருக்குன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இது நான் சொல்கிறது எல்லாமே புரட்டாசி ஒன்று டு எட்டு தினம் மழை, ஆறு புரட்டாசி ஒன்று டு ஆறு, அதுக்கப்புறம் வந்து ஆறு டு பன்னெண்டு மழை இல்லை, அதுக்கப்புறம் பன்னெண்டு டு இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டோ மழை, இருபத்தி ஒன்று வரைக்கும் இருந்தால் நல்லது, ரைட்டுங்களா? இது வந்து ரெகுலராக மழை பெய்யும், தினமும் மழை பெய்யும், கொஞ்சம் கடுமையாகவும் மழை இருக்கலாம், ரைட்டுங்களா? இதில் வந்து முக்கியமாக இந்த வருஷம் மாட்ட போகிறது நான் அந்த சவுத் கொரியா சொன்னேன்ல, South Korea, North Korea, Japan, அங்கெல்லாம் என்ன பாடுபடுது பாருங்கள். அதாவது வானிலை வந்து சுத்தமாக ஒரு மாற்றத்துக்கு உண்டாயிடுச்சு. அதனால் இப்போ வந்து இருக்கிற என்னன்னு கேட்டிங்கன்னா லானினா நெகட்டிவ் ஐஓடி, அதாவது கிழக்க பரும பசிபிக் பெருங்கடலில் வந்து கடுமையான வெப்பம். அதனால தான் இந்த சவுத் கொரியாலாம் இருக்குது. நமக்கு வந்து மேற்க வந்து அரபிக்கடலில் சுத்தமாக வெப்பம் மூணு டிகிரி குறைஞ்சி போச்சு. இருந்தாலும் சில நிகழ்வுகள் குமரிக்கடல் பக்கம், லட்சத்தீவு பக்கம் உருவாகலாம் லேசாக. அது பெருசாக வந்து இன்டென்ஸ் ஆகாது. ஆனால் இப்போ என்னான்னு கேட்டிங்கன்னா, நம்ம நான் சொல்ல வர விஷயம் என்னான்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு இந்த புரட்டாசி மாதம் மழையை முடிச்சிட்டோம். அடுத்தது வடகிழக்கு பருவமழை எப்போ ஆரம்பிக்கணும்? அக்டோபர் பதினெட்டு ஐப்பசி ஒன்று. அது ரெகுலராக ஆரம்பிக்குமான்னா ஆரம்பிக்கும், ஆனால் லேசாக தான் இருக்கும். லேசானா அக்டோபர் பதினெட்டு டு அக்டோபர் இருபத்தி மூணு, ஐப்பது ஐப்பசி ஒன்று டு ஐப்பசி ஆறு வடக்க சென்னை கிட்ட, வடக்கு ஆந்திரா கிட்ட ஒரு நிகழ்வு வந்து வந்து வ வடகிழக்கு பருவக்காற்றை வந்து நமக்கு கொண்டாட போகுது. அதனால் என்னாகும், வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிட்டதாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. டெல்டாவுக்கு இதால் எதுவுமே நான் முதலேருந்து சொல்லிகிட்டு இருப்பேன், ஐப்பசி மாதம் சுத்தமாக மழை கிடையாது. அது நூற்றுக்கு நூறு உண்மை. பெரிய மழை அப்படிங்கிறது கிடையாது, லேசாக தூறல் சாரல் இருக்கலாம், ரைட்டுங்களா? பெரிய மழை, தண்ணி நிற்கிற மழைலாம் கிடையாது. அதுக்கப்புறம் அக்டோபர் இருபத்தி மூணு டு அக்டோபர் இருபத்தி அஞ்சு கவனிச்சிக்கணும் நீங்கள் இதை. அதாவது ஐப்பசி அஞ்சு டு ஐப்பசி எட்டு அரபிக்கடல், நான் சொல்ல குமரி கடல்கிட்ட ஒரு நிகழ்வு உருவாகணும். அது உருவாகி லேசான மழை, அது வந்து அப்பர் ஏர் சைக்ளோன், அதாவது வந்து மேலடுக்கு சுழற்சியால் அது வந்து தென் மாவட்டங்களுக்கு. அதனால் டெல்டாவுக்கு மழை இருக்கா? இல்லை. தென் மாவட்டங்களுக்கே இந்த வாட்டி மழை ரொம்ப குறைச்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற சர்வே சொல்லுது. அது எப்படி நடக்க போகுதுங்கிறத பார்ப்போம். அக்டோபர் இருபத்தி நாலு டு அக்டோபர் இருபத்தி ஏழு, அதாவது வந்து சென்னை ஆந்திரா கிட்ட, அதாவது வந்து ஐப்பசி ஏழு டு ஐப்பசி பத்து, அது வந்து சென்னை வட தென் ஆந்திரா கிட்ட அது வந்து ஒரு மழை தரும் நிகழ்வு வருது. அடுத்தது அதை விட்டிங்கன்னா நவம்பர் அஞ்சு தாங்க. அதுக்கப்புறம் நவம்பர் அஞ்சு டு நவம்பர் பத்து, அதாவது அது வந்து தென் மாவட்டங்களில் மழை தரும் மாதிரி ஒரு அமைப்பு. அது வந்து ஐப்பசி பத்தொம்போது டு ஐப்பசி இருபத்தி நாலு, அதுவும் டெல்டாவுக்கு பெரிய மழை தரப்போகிறதில்ல. இவ்வளவும் செஞ்சு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், நவம்பர் இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி ஒம்பது இதுக்கிட்ட ஒரு புயல். இது வந்து சென்னையா டெல்டாவோ இது வந்து கரையை கிடக்கும். நவம்பர் இருபத்தி நாலு டு நவம்பர் இருபத்தி ஒம்பது, அதாவது வந்து கார்த்திகை எட்டு டு கார்த்திகை பதிமூணு, கார்த்திகை நவம்பர் பதினெட்டு டு நவம்பர் இருபத்தி மூணு சொன்னல, அதுவும் வந்து ஒரு முக்கியமான புயல். டெல்டாவில் நிச்சயமாக கரையை கிடக்கும். அது கார்த்திகை ரெண்டு டு கார்த்திகை ஏழு இருக்குது. கார்த்திகை எட்டு டு கார்த்திகை பதிமூணு ரெண்டு, அது இரட்டை நிகழ்வுகளாக இருக்குமோ அப்படின்னு பயமாக இருக்குது. அதாவது ஐ கார்த்திகை பிறந்த உடனே முதல் வாரத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் கடுமையான மழை, அதாவது வந்து நான் ஸ்டாப் ரெயின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மழை இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். சரி, நான் முதல்ல சொல்லி முடிச்சிடுறேன். அடுத்தது நவம்பர் இருபத்தி ஒம்பது டு டிசம்பர் எட்டு, அந்த புயல் டெல்டாவுக்கு தான். இது ரெண்டாச்சுங்களா. அடுத்தது வந்து அது வந்து கார்த்திகை பதினெட்டு டு கார்த்திகை இருபத்தி ரெண்டு, கிட்டத்தட்ட கார்த்திகை முழுக்கவே புயல் நிகழ்வுகள் தான். அடுத்தது டிசம்பர் பதினெட்டு டு டிசம்பர் இருபத்தி ஆறு, மார்கழி மூணு டு மார்கழி பத்து, ரைட்டுங்களா. இப்போ வந்து நமக்கு வந்து வர வேண்டிய புயல்களுடைய பேர் உங்களுக்கு தெரியும். சக்தின்னு ஒன்று ஸ்ரீலங்கா வச்சது, மோத்தான்னு ஒன்று தாய்லாந்து வச்சது, சென்னியார்னு ஒன்று வந்து யுனைடெட் அரேப் எமிரேட் வச்சது, டிட்டாச்சின்னு ஒன்று ஏமன் வச்சது. இந்த நாலில் ரெண்டு நிச்சயமாக வந்து தீரும், ரைட்டு. இப்போ வந்து தை மாதம் வரைக்கும் மழை இருக்குது. ஜனவரி முழுக்க மழை இருக்குன்னா என்ன பண்ண முடியும்? இப்போ சிஆர் ஆயிரத்தி ஒம்பது விர விட்டாங்க, ஆடி மாதமே விர விட்டுருப்பாங்க, அவங்களும் ஒன்றும் பண்ண முடியாது. இனிமே விர விடுறது வந்து புரட்டாசி பதினஞ்சுக்கு விடலாம், ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. நீண்ட கால ரகங்களை தேர்ந்தெடுத்தால் புரட்டாசி பதினஞ்சுக்கு விடலாம். அப்படி விட்டால் மாசி மாதம் அறப்பறக்கிற மாதிரி வரணும். அதுக்குள்ளே இந்த புயலில் இந்த பெருமழை நிகழ்வுகளில் மாட்டிக்கும். தென் மாவட்டங்களில் பெரிய மழை இருக்காது. கடற்கரை, அதாவது டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்லேருந்து சென்னை வரைக்கும் அதிகமான மழை சென்னைக்கு தான். சென்னை அதாவது புதுச்சேரியிலேருந்து கடலூர் கடலூர் வரைக்கும் கடுமையான மழை. டெல்டாவில் புயல் கரை கடக்கிறதுனால குறைந்த நேரத்தில் அதிக மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கேயும் இருக்குது, டெல் சென்னையிலையும் இருக்குது. நமக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சமவெளி சிட்டிலாம் மாட்டிக்கும், சென்னைலாம். அதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. அது வந்து அரசியல் விஷயம், அது நம்ம வந்து பேசுகிறதுக்கு இல்லை. அது வந்து வருஷா வருஷம் அது நடக்கிற விஷயந்தான். அதனால் நம்ம சொல்ல வர்ற விஷயம், மழை வந்து பொய்த்து போகாது. ஆனால் டெல்டாவும், அதாவது வட கடலோரங்கள், ஒட்டுமொத்த வடகடலோரங்கள் வந்து அதிக மழை பெறும். தென் கடலோரங்களில் மழை இருக்கும். தென் மாவட்டங்களில், மத்திய மாவட்டங்களில் மழை குறைச்சலாக இருக்கும். அவ்வளோதான் விஷயம். அதனால் நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், இப்போ வந்து நடுவு நட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது. அதாவது இது குறுவையில் திருப்பி திருப்பி சொல்லுவேன், நம்ம வச்சாதான் தண்ணி, ஏடை குறுக்க மழை பெய்யும். ஆனால் சம்பாவில் நம்ம வைக்கவே வேண்டாம், மழை அதே பெய்யும். அதனால் இது நம்ம வந்து இப்போ கேம்பிளிங் விளையாடல. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் குருவை நல்லா விளைஞ்சிருக்கு, முப்பது மேனி விளைஞ்சிருக்கு, ஒருத்த ஒருத்தருக்கும் முப்பது மேனி விளைஞ்சிருக்கு. இதை வந்து சம்பாவில் விட்டுறாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பம்பு செட்டு இந்த வாட்டி குருவை விவசாயி பண்ணவங்க பம்பு செட்டை வச்சு தான் நான் வந்து குருவை இது வாய்க்கால் தண்ணி வச்சு தான் நான் குருவை விவசாயம் பண்ணேன்னு யாராவது சொல்லுவாங்க, நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள். இல்லை. அதனால் இப்போ வந்து பெருசாக இப்போ தான் தண்ணி பாய ஆரம்பிச்சிருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. அதனால் ம நல்லா மழை பெஞ்சு காய்க்கிற நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, புயல் மழை இந்த மாதிரி குறுக்கீடுகள்லாம் வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். மனதளவுலையும் உடல் அளவுலையும் ரொம்ப வந்து உழைப்பு. அதாவது வந்து வாய்க்கால்லாம் வந்து ஃபுல்லாக வெட்டியிருக்காங்களா, வடிகால் இருக்கா, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேச்சுக்கே வேலை இல்லை. அதாவது நம்மளே அதாவது அதாவது முன் முன்னோடும் விவசாயிகளாக இருக்கிறவங்கள ஒரு குழுவாக அமைச்சு நீங்கள் சரி பண்ணிக்கிட்டால் தான் பாக்கி பேர்லாம் அதை செய்வாங்கலாம் நம்பிக்கையெல்லாம் இல்லை. வேதாரண்யம் பக்கம்லாம் உப்பு தண்ணி அவங்களாம் நட்டு தான் ஆகணும். டெல்டாவில் மயிலாடுதுறை, சீர்காழி இந்த மாதிரி இருக்கிறவங்க பம்பு செட்டு இதை வந்து சம்பா ஒரு ஒரு வாட்டி போட்டுறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். இந்த வாட்டி அதுதான் நான் சொல்லுவேன். என்னால் ஏன்னா காய்ச்சி மழை பெய்யாமல் போயிடுச்சுன்னா, அதாவது பாம்புன்னு அடிக்கிறதா பழுவுன்னு தாண்டுறதா அப்படிங்கிறது தெரியாத ஒரு விஷயந்தான். இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இது வந்து ஒரு சீட்டுக்கட்டு மாதிரி, ஒரு வந்து சூதாட்டம் மாதிரி ஆயிடுச்சு இந்த விவசாயங்கிறது சம்பாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நிவாரணமும் வரமாட்டேங்குது, இன்சூரன்ஸும் வரமாட்டேங்குது. அதனால் ஜாக்கிரதை பார்த்து செய்யுங்க. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.